தூக்கி போட வேண்டிய கழிவை காசு கொடுத்து வாங்கி வயிற்றுக்குள் போடும் அவலம். கொழுத்தது எல்லாம் பால் என்று நம்பி பன்றியின் எலும்புகளை கரைத்து குடிக்கும் அவலம் ஒரு பக்கம். டப்பாக்களில் உள்ள பால் எப்படி கெட்டு போகாமல் உள்ளது? பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் உள்ள டப்பாக்களில் அடைக்கப்பட்டுள்ள பால் ஏன் கெடுவதில்லை? சிந்தித்தது உண்டா? காரணம், அதில் உள்ளவை பன்றியின் கொழுப்புக்கள். அதனாலே நாள்பட்டும் பால்கள் கெடுவதில்லை. இது ஒரு புறம் இருக்க, அரபு நாடுகளில் கச்சா எண்ணெயிலிருந்து பெட்ரோல், டீசல் என 24 வகையான பொருட்களை எடுத்தாலும் 25வதாக ஒரு பொருள் எடுக்கின்றனர். என்ன தெரியுமா? அதுதான் கழிவு. கழிவு ஒரு வினை விளை பொருளா என்று நீங்கள் கேட்கலாம். உண்மையில் இல்லை. ஆனால் தற்போது உள்ள நிறுவனங்கள் வினை விளை பொருளாகத்தான் மாற்றி வருகின்றனர். கழிவில் சூரியகாந்தி எசன்ஸை கலந்து விடுகின்றனர். அதைத்தான் நாம் ரீஃபைண்ட் ஆயில் என்று வாங்கி அன்றாட சமையலில் பயன்படுத்தி வருகின்றோம். சூரியகாந்தியின் விதை எவ்வளவுக்கு விற்கப்படுகின்றது? நிலத்திற்கு பயிரிடவே விவசாயிகளினால் சூரியகாந்தியின் விதைகளை வாங்க முடிவதில்லை. பிறகு எப்படி 160க்குள் ஒரு லிட்டர் கிடைக்கின்றது? சூரியகாந்தி விதை மற்றும் அதை அரைக்க தேவையான கூலி இவற்றை எல்லாம் சேர்த்தால் ரூபாய் 300 தாண்டும் என்கின்றனர் விவசாயிகள். எவ்வளவோ வாக்குவாதம் பேசும் நாம் இதை சிந்தித்தோமா? ஓர் உண்மை தெரியுமா? கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் பயன்படுத்தும் போது நம் நாட்டில் நீரிழிவு நோயே கிடையாது. இயற்கை உணவை அதிகம் பயன்படுத்தி விவசாயம் காப்போம். இனியாவது சிந்தித்து செயல்படுவோம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.